ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா வணக்கம். அண்ணா என்ன மூணு நிமிஷத்தை எடுத்து போட்டீங்க ரெண்டு பேரும் என்ன வாய் உலகையாம அனுசரணையாளர்கள் எல்லாம் பட பட படன்னு சொல்லி கொண்டு எவ்வளவு அண்ணா அனுசரணையாளர்.
வணக்கம் வணக்கம். நான் எடுக்கல. நிறைய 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 அனுசரணையாளர்ன்றதால நீ எல்லாம் செய்யத்தானே வேணும் என்ன?
ஆமாண்ணா, ஐபிஎல் ஏத்திர வந்தார் போல கிடக்குது.
ஓம் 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 அவர் வர வலிக்கிட்டு வந்துட்டார்.
என்னையும் நீங்க கூப்பிட மாட்டீங்க. அவர் அவருக்கு பார்க்கணும், அவரோட ஒரு நிகழ்ச்சி செய்யணும், ஒரு சான்ஸ் உண்டு தாங்க.
நான் வந்தேன், நான் நேரா வந்தேன்.
ஓ தெரியும், நீங்களும் வந்தீங்களான்னு சொல்லி நசுக்கிடாம வந்தீங்களான்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தார் ஐயா. நிறைய விஷயங்கள் எல்லாம் பேசியிருந்தார் அண்ணா சனிக்கிழமை. என்ன எப்படி வருவார் அடுத்தது?
ம் அடிக்கடி வருவார்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதாவது முக்கியமான நேரங்களை நான் நிற்பேன் சொல்லியிருக்கிறார்.
அதுதானே, ரெண்டு மாசத்துக்கு டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் கூப்பிட்டீங்க போல என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே அவருக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன சொல்லுங்க.
அதுதானே. சரி அண்ணா, என்ன மாதிரி பத்திரிகை எடுத்து படிப்போம், அரசியல் எப்படி போகுது?
ம்
திரும்பவும் தையிட்டில பிரச்சனையாமண்ணா?
ஓ அப்படியாம இப்படியாம அது தட்டுப்பாடாம இப்படியான சிக்கல்கள் எல்லாம் இருக்கு நிறைய.
ம்
ம்
கைவிலங்கோடா எல்லாம் வந்து மிரட்டுறாங்களாம் போலீசார், எல்லாம் வந்திருக்குது.
ம் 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 ம்
மீண்டும் ஆர்ப்பாட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க போல இருக்கு.
ம் ம்
ஆர்ப்பாட்டங்கள் கண்டன பேரணிகள் ஒவ்வொரு முறையும் நடந்தாலும் அதுல எந்த விதமான முடிவும் இல்லை தானே. என்னன்னா தையிட்டியில பௌத்த நிலையமும் திறந்து வச்சிருக்காங்களாம்.
ம்
அதை பற்றி ஒன்றுண்டா பாப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு சர்வதேசத்துக்கு படையினரை காட்டிக் கொடுப்பதற்கு முயற்சியாம், பிரதான எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு, பட்டலந்த அறிக்கைக்காக முதலை கண்ணீர் வடிக்கின்றனர் என்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில். என்ன, இலங்கை இந்திய பாலம் அமைக்கப்பட வேண்டும், அதானி திட்டமும் கைவிடப்படக்கூடாது என்கிறார் காவிந்த ஜெயரத்ன எம்பி அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம்.
ம்
நேற்றைய தினம் இரவுக்கு சீன தூதுவர் கொழும்பில நேற்று முன்தினம் இரவாம் அவருக்கு சாப்பாடு விருந்தொண்டு வள வஞ்சி வச்சிருக்கிறாங்க.
ம்
அதில் அவருடைய பெரியாரும் அவரும் கலந்து கொண்ட புகைப்படம் வந்திருக்கணும்.
ம் ம் ம்
Happy birthday to you former president Ranil Wickremesinghe பேப்பருடைய wish பண்றார்.
சரி சரி.
அதே மாதிரி வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதியுங்கள், சிறைச்சாலை திணைக்களத்திடம் தேசபந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா.
ஓ கொஞ்சம் அடம் பிடித்தாராம்.
ஆ
பிறகு முறையாக கோரிக்கை முன் வைத்தாராம். வீட்டில இருந்து வந்தாதான் சாப்பிடுன்னு ரெண்டாயிரம்.
ம்
இனி சிறை கைதிகளுக்கு உரிமைகள் இருக்குதானே, இனி அந்த அடிப்படையில் அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஓ ஓ சொல்லப்பட்டிருக்கா?
ம் ஓ அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும் போல தெரிகிறது.
ஆ வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வரணும். ம் சரி.
முறையாக கோரிக்கை முன் வைத்திருக்கிறாராம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ம்
தையிட்டி திசவிகாரை வளாகத்தில் புதிய கட்டிடம் காணி உரிமையாளர்கள் போராட்டம் என்கின்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் வந்திருக்குன்னா, அதானியுடன் தொடரும் கடித தொடர்புகளாம், காற்றாலை மின்திட்டம் இன்னும் கைவிடப்படவில்லை என்கிறார் வெளிவிவகார அமைச்சர்.
ம் ம்
சரியோ?
ம்
அதே மாதிரி தெவிந்திர துப்பாக்கிச்சூடு தடுப்பு காவலில் சந்தேக நபர்கள் மாத்தறை பதில் நீதிவான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். சீனாவின் கே எயிட் விமானங்களை பரிசோதிக்கும் இலங்கை என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. பாராளுமன்றத்தால் தேசபந்துவை நீக்க முடியாதா முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்பில சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம்
என்ன சொல்லியிருக்கின்ற, நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையிலும் நீதிமன்றத்தின் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சூழலிலும் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து பாராளுமன்றத்தால் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்.
மூன்று தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்காம். கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை ஜோசப் ஸ்டாலின் தெரிவிச்சிருக்கிறாராம். இந்த சம்பள முரண்பாடு தொடர்பில் அதிபர் ஆசிரியர் சங்கம் தான், அவங்க மாத்திரம் இல்லையா, ஏனைய தொழிற்சங்கங்களுடனும் கலந்துரையாடி கடுமையான தொழிற்சங்க தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுக்க தயாராக உள்ளதாக சொல்ல சொல்லியிருக்கிறார்.
ஓ ஆ ம் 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 ம்
ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை காப்பாற்றும் திட்டம் என்ன? ரவி கருணாநாயக்கா எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார். யாரு ரவியா என்ற மாதிரி தானே.
ம்
தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாகனா, அனுரவின் அரசும் தமிழர் பூமியை ஆக்கிரமிக்கிறது, தையிட்டியில் பௌத்த நிலையமும் திறப்பாம், பல்வேறு கோஷங்களை எழுப்பிய எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்து பெரும் போராட்டம் என்கிற செய்தி வந்திருக்கண்ணா.
ம் ம் ம்
ம் எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் தமிழர்களுக்கு எந்த விதமான இது முடிவும் பெற போறதில்லை. சிறுபான்மையினருக்கு பொதுவாக இப்படியே காலங்காலமாக இழுத்தடிச்சுக்கொண்டு போக வேண்டிய என்னன்னா, தையிட்டி விகாரையில் புதிய அரசின் ரகசிய செயல், காணி உரிமையாளர் விசனமாம்.
ம்
அதே மாதிரி அறுபதாயிரம் பேரை ஐக்கிய தேசிய கட்சி படுகொலை செய்ததாம். அவசியம் ஏற்பட்டதால் தான் ஆயுதங்களை தூக்கினோம் என்று டில்வின் சில்வா சொல்லியிருக்கிறார் அண்ணா அந்த காலத்துல.
ம் ம் அந்த காலத்துல.
ம் அரசுடன் மோத தயாராகும் அணிகளாம் பல தொழிற்சங்கங்கள் களத்திலேயாம்.
ம் ம் ம்
வேட்புமனு நிராகரிப்புக்கு எதிராக இன்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்குதல் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிச்சிருக்கிறார்.
ஓம் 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 அப்படி நிராகரிக்கப்பட்ட பலர் இப்படி நீதிமன்றத்தில் ஆடுறாங்க.
நீதிமன்றத்தை நாடுறாங்க. என்னன்னா உள்ளூராட்சி தேர்தலுக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கண்காணிப்பாளர்களாம்.
ம் ம்
கருணா பிள்ளைகள் வியாழேந்திரன் இணைஞ்சிட்டாங்களா? அது இந்த வீக்கெண்ட்ல பேசப்பட்ட செய்தி.
என்னென்ன என்ன என்ன என்னண்டு?
கருணா பிள்ளையான் வியாழேந்திரன் ஒன்றாக இணைஞ்சிட்டாங்க எல்லாரும்.
ஆஹா.
ஓ, இந்த சனிக்கிழமையில் நடந்த சம்பவங்கள் அதிகமாக சமூக வலைதளங்களை பார்த்த செய்தியாக கிடைச்சது. கிழக்கு தமிழருக்கு ஆபத்தான கூட்டம், வடகிழக்கு பிரிவினையை ஏற்படுத்துவதை நோக்கமா என்கிற செய்தி இதுலையும் வந்திருக்குண்ணா.
ம் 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 ம்
அதே மாதிரி தம்பி யோசித இருக்கிறார் தானே, நைட் கிளப்புக்கு போயிருக்கிறார் போல இருக்கு.
ஓமோம். ம் ம்
யோசித்தவுடன் சென்று நடத்திய கடும் தாக்குதலில் இரவு களியாட்டப்படுத்தி காவலர் காயம். அந்த செய்தி நேற்றைய வீடியோக்கெல்லாம் சுழிநுட்பத்தில் பார்த்து நான் வீடியோக்கெல்லாம்.
ஓம் ஓம் ஓம்.
ம்
உள்ள போ களியாட்ட விடுதி உண்டு, இரவு விடுதி போயிருக்கிறார் தன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து யோசித்த ராஜபக்ச.
ஆ ஆ கைகலப்பில் ஈடுபட்டிருக்காங்க போல இருக்கு பிரச்சனைகள்.
உள்ள போகும்போது உள்ள போகும்போது ஏதோ டேக் கொண்டு போட வலிக்கிட்டாங்களாம். அதை அதை நீங்கள் என்ன எங்களுக்கு போடுறீங்க, எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்ற மாதிரி தான் அது அப்படி அது அதை வாய் தர்க்க தான் பிறகு கைகலப்பாக மாறி இருக்கு.
ஆ போறது ஏதோ நைட் கிளப்புக்கு, அதுல போற வாய்த்தா இருக்கு.
பிறகு இவர் டக்குன்னு சுதாகரித்து கொண்டார். யார்?
ஆ ஆ ஆ
யோசித்த ராஜபக்ச டக்குன்னு என்ன செய்தாருன்னா, அந்த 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 சண்டை நடந்த இடத்துல கைகலப்பு ஏற்பட்ட இடத்துல நிற்காம தூர போய் நின்றுட்டார்.
ஆ மல்ல நைஸா மாறிட்டார் போல.
நைஸா மாதிரி இதுக்குள்ள நின்று சும்மா பேரை கெடுத்து கொள்ளக்கூடாது, ஹைலைட் ஆயிரும் என்று சொல்லி தூர போய் நின்றார்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதால சிக்கல் இந்த பிரச்சனையில்.
டாமடுமா டோமனுவானே இது படபட தண்ணுவா எல்லாம் உங்களுக்கும்.
ஆ ம் ம் ம்
இலங்கை அகதிகளை மீண்டும் நாட்டுக்கு அழைக்க உடன்பாடு, இலங்கை இந்திய தரப்புகளிடம் கோரிக்கையாம். பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்துவை நீக்க குற்ற பிரேரணையாம்.
ம் ம்
அரசு சொத்துக்களை பறிப்பதற்கு சட்டம் வரப்போதாம் ஏப்ரல் எட்டில் பேராளுமன்றத்திலேயா.
ம் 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 ம்.
ம் எனவே மற்றது ஐந்தே கால் லட்சம் கோடி ரூபாயை ஐந்து மாதங்களில் கடன் வாங்கி அரசாம் எவ்வாறு பயன்படுத்தியது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் ரோகிணி கவிரத்ன எம்பியா.
ம். என்னடா இந்த அரசாங்கம் முதல் ஆட்சிக்கு வர முதல் இதே ஜனாதிபதி கூட முன்ன ஜனாதிபதியா இருக்கு இல்லாத நேரத்தில் ஜனாதிபதியாக முதல் கடன் வாங்கி நாட்டை நிர்வகிக்கிறதா?
ஆ ஓ அப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறேன்.
கடன் வாங்கி இதா அது கடன் வாங்கி நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் எதுக்கு ரெண்டு தான் பல இடங்களில் கேட்பேன்.
அதானே என்ன கேட்டுதான் பேசியிருக்கிறார், நாங்களும் கேட்டிருக்கோம் தானே.
ஆனால் இப்போ வந்து உலக வங்கி தருது கடன், ஐஎம்எஃப் தருகிறது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை தர்றதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆ ஆ
இதை கடுமையாக விமர்சிக்கிறாங்க நிறைய பேர்.
சொல்லிட்டு இருக்கேன் தானே.
ம்.
ரணிலுக்கு இன்று பிறந்த நாள் சீன தூதரகம் இரா போசனமாம். சரி, இவ்வளோத்தோடு நான் போட்டு வரேன்னா நாளைக்கு சந்திப்போம்.
ஆ இந்த Facebook களியாட்டம் ஒன்று நடந்திருக்கு, அதுக்கு போகல நீங்கள்?
போற என்ன என்னத்துக்கு நான் அதுக்குள்ள நான் போகணும், நானே ஒரு குட்டான்.
சீது வேலை நடந்திருக்கு.
என்ன இதெல்லாம் கேட்குறாங்க எப்படி பேப்பர் படிக்கிறேன்
அதான் எழுபத்தாறு பேரை பிடிச்சிருக்கிறாங்க.
பாத்தியலோ?
Facebook மூலமாக குரூப் எல்லாம் ஆரம்பிச்சு அதில் தான் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ களியாட்டங்கள் உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்குண்ணா. ம்
அதான் அந்த களியாட்டத்தில் பங்கு பெற்று எழுபத்தாறு பேரை கைது செய்திருக்கிறாங்க.
சரி,
அதால் அந்த இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் ஒரு புத்திமதியை சொல்லணும். நீங்கள் சொல்லுங்க ஒரு புத்திமதி வந்து.
ஒழுக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்.
ஓ ஒழுக்கமாக இருக்கணும், தேவையில்லாத இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடாதீங்க.
ஓ இதுகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு நீங்களும் காலையில சொன்னீங்க தானே.
ம். ஆமாம் ஆமாம்.
வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா களவுடுக்கு கூட போய் சொல்லக்கூடாது, நேர்மையா இருக்கணும், என்ற மாற்றக்கூடாது, என்ன உண்மையா இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களும் பழகணும்.
ம். அதான் அதான்.
என்ன கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன், இப்படியான கண்டிக்கலாம் கட்டிச்சு கொண்டு போயிட்டு வரேன்.
இப்போ நீங்கள் நீங்கள் கண்டிக்கிறீங்க இந்த விஷயத்தை. ஆ ஆ.
நாளைக்கு சந்திப்போம். பாய் டாட்டா. நாங்கள் வந்து கையை காட்டுறேன். போடாப்பா போடாப்பா.
பேப்பர் படியன் போறா.